எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Thoondil life channel. இன்றைக்கி கல்லிடையில் மீன் பிடிக்கலான்னு தாங்க போயிருந்தேன். மீன் பிடிக்க தேவையான இரைகளை எடுத்துக்கிட்டு கல்லிடைக்கு வந்து சேர்ந்தேங்க. இன்றைக்கி பாறை மீன் பிடிக்கலாம் அப்படின்ட்டு தாங்க நான் இங்கே கல்லிடைக்கு வந்தேன். ஆனால் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் சிறிய அளவிலான பாறை மீன்களை தான் ஒருத்தர் கல்லிடையில் பிடிச்சிட்டு இருந்தாருங்க. அதனால் இவ்வளோ சிறிய மீன்களை நாம் வீடியோ எடுத்து போட்டால் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்கும். அதனால் ஓரளவு கொஞ்சம் ஒரு கால் கிலோ சைஸில் இருக்கிற மீனை பிடிச்சி வீடியோ போடலான்னு நான் கொஞ்சம் வெயிட் பண்ணி பிடிச்சேங்க. அதில் மாட்டின மீன் என்னென்னு பாருங்கள். இது கடல் கெளுத்தி மீனுங்க. இந்த மீனை குழம்பு வச்சா நல்லாயிருக்கும், வறுக்கிறதுக்கும் ஓரளவு நல்லா நல்லா தாங்க இருக்கும். இங்கிலீஷில் இந்த மீனை கேட் ஃபிஷ்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மீன் நம்ம நாட்டு இன மீன்களை அழிக்கிற மீன் கிடையாதுங்க. இந்த மீன் நீங்கள் இப்போ பார்க்குறத விட ஒரு நாலு மடங்கு பெரிய சைஸில் வளரக்கூடிய மீன் தாங்க. இந்த மீன்கள் நமக்கு ஒரு மூணு மீன் கிடச்சிதுங்க. இது ஓரளவு கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிற மீன் தாங்க. மற்றபடி இந்த கட்டக்கிச்சா மீன்களை நான் பிடிச்சி தண்ணியிலே விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நேரமாக கடலை நான் தூண்டில் போட்டுட்டு இருந்தேங்க. ஆனால் வீடியோ எடுக்கிற அளவுக்கு மீன்கள் எதுவும் மாட்டலைங்க. கடலில் இன்றைக்கி நாம் பிடிச்ச மீன் இதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.